Shalini Tv நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வியாழக்கிழமை, தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி. இன்று காலை வளர்பிறை துவிதியை திதி, காலை மணி ஆ ஏழு மணி பதிமூணு நிமிஷம். பிறகு நாள் முழுவதும் திருதிய திதி. அதாவது கொஞ்ச நேரம்தான் துவிதிய திதி இருக்குங்க. இன்றைக்கி முழு திரு வந்து திருதிய திதி. அடுத்தபடியாக இன்றைக்கி வந்து சிரார்த்த திதின்னு திவசம் கொடுக்குறாங்க பாருங்கள், அந்த திதி வளர்பிறை திரி திருதிய திதி. தை மாதம் வளர்பிறை திருதிய திதி இன்றைக்கி தான் திவசம் கொடுக்கணும். அடுத்தபடியாக இன்றைக்கி காலையில் பதினொன்று முப்பத்தஞ்சு வரை சதய நட்சத்திரம். காலை பதினொன்று முப்பத்தஞ்சு வரை யோகம் சரியில்லை, சரிங்களா? பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு மேல் முழுவதும் பூரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம். இன்று முழுவதும் கடகராசிக்கு சந்திராஷ்டமம். பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம் வந்து எட்டாம் தேதி மாலை ஏழு பதினெட்டுக்கு தான் மாறு, காலை ஏழு பதினெட்டுக்கு தான் மாறுகிறார். அதனால் சந்திராஷ்டமம் தினம். இன்று காலை மணி ஆறு முப்பது நாற்பது முதல் எட்டு பத்து வரை யமகண்டம், சரிங்களா? இன்று காலை ஒம்பது நாற்பது முதல் பதினொன்று பத்து வரை குளிகை காலம். அடுத்தபடியாக இன்றைக்கு மதியம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி பத்து நிமிஷம் முதல் மூணு நாற்பது வரை ராகு காலம். பார்த்திங்கன்னா அதாவது காலண்டரில் பாருங்கள், வியாழக்கிழமை ஒன்றரை மூணு ராகு காலம்னு போட்டிருப்பான். இது வந்து பொதுவாக காலையில் சூரிய உதயம் ஆறு மணிக்கு சொல்லக்கூடிய கணக்கு. அன்னன்னைக்கு சூரிய உதயத்தை கூட்டி பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் கரெக்டான ராகு காலத்தை கண்டுபிடிக்கலாம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஒன்றரை மூணுங்கிறது நாற்பது நிமிஷம் கூட்டினா இன்றைக்கி மதியம் ரெண்டு பத்துக்கு தான் ராகு காலம் ஆரம்பம். மூணு மணிக்கு முடியல ராகு காலம், அந்த நாற்பது நிமிஷம் பின் தள்ளும். அப்போ மூணு நாற்பது வரைக்கும் ராகு காலம், சரிங்களா? இன்று காலை பதினொன்று முப்பத்தாறுக்கு மேல் முழுவதும் சுப நாள், சுப காரியங்கள் செய்யலாம். இன்றைய கிரக நிலை: மேசத்தில் செவ்வாய், கடகத்தில் ராகு, விருச்சிகத்தில் குரு, தனுசுல் சனி சுக்கிரன், மகரத்தில் சூரியன் கேது, கும்பத்தில் சந்திரன் புதன். சரி, இனி பன்னிரெண்டு ராசிகளுக்கு பலன் பார்க்கலாம். முதல்ல மேச ராசிக்கு வந்து இன்றைக்கி லாபத்தில் சந்திரன் புதன். இன்றும் பணம் வருங்க, பொருள் வரும், கடன் வாங்கியாவது செலவு வைப்பாங்க. அதாவது பொன் பொருள் நஷ்டம். இன்று சரியானபடி சிறப்பான நாள் இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது கடனை கடனை வாங்கி நான் நடத்திக்குவாங்க எல்லா வகையிலும். அடுத்தபடியாக ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு பாருங்கள், பத்தில் சந்திரன் புதன் சனி பார்வை, ஏழில் குரு. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி ரிஷபராசிக்காரவங்களுக்கெல்லாம் பணம் வரும். வந்ததும் தெரியாது போகிறதும் தெரியாது, அந்த மாதிரி மறைஞ்சிரும். ஏன்னா இன்றைக்கி குழப்பம்தான், தடங்கள் தான், காரியம் நடக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம்தான், அலைச்சல் தான். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ஒம்பதில் சந்திரன் புதன் சனி வேற பார்க்குது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் சனி. அதாவது மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடங்கிறது பாதகஸ்தானம், அதில் போய் சுக்கிரன் சனி. அதனால் நண்பர்களோட சேர்ந்துட்டு உல்லாசமாக தொழிலை கூட கவனிக்க மாட்டாங்க, அப்படி ஊர் சுத்த கிளம்புவாங்க. சிறப்பு வந்து குரு பத்தாம் இடத்தை பார்க்குறார், பணமும் இன்றைக்கி வருங்க. அடுத்தபடியாக கடகராசி. இன்று முழு நாளும் சந்திராஷ்டமம், உஷார். அலர்ஜி மாதிரி ஏதாவது உபாதை அது வேற இருக்கும். ஏழில் கேதோட மௌனமாக இருக்கிறது தான் நல்லது, விரதம் மாதிரி இருந்துட்டு போயிடுங்க கடகராசிக்காரங்களை. அடுத்தபடியாக சிம்மம். சிம்மத்துக்கு பாருங்கள், இன்று வெட்டி அலைச்சல் தான், தேவையில்லாமல் வேலை பார்ப்பாங்க, கடைசியில் ஒரு வேலையும் இன்றைக்கி நடக்காது. உடல் நலத்துலேயும் கொஞ்சம் அக்கறை வேணுங்க. இன்றைக்கி அலைஞ்சது தான் மிச்சம், சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி ரொம்ப ஜோர் தான். பணம் வர்ற நாளுங்க இன்றைக்கி. பணம் வரும், வந்த சுவடே தெரியாது, அடுத்த நிமிஷம் காலி ஆகிடும். பழசை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் சுக்கிரன் நாளில் இருக்கிறார், பெருமாள் கூடவே இருக்கிறார், ஒன்றும் கவலைப்பட மாட்டாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு நல்ல காலம்தான். அடுத்தபடியாக துளாராசி. எந்த வேலையிலும் உடனே முடியாதுங்க, சிரமப்பட்டுத்தான் வேலையை முடிக்கணும். கடனை ஏற்படுத்தும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். ரெண்டில் இருக்கிற குரு பாருங்க, ஏதாவது பொன் பொருள் ஆடை ஆபரணம் இப்படி வாங்குவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தான் இடிக்குது, ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாங்க மனைவி கணவனுக்குள்ளே. அடுத்தபடியாக விருச்சிக ராசிங்க. விருச்சிக ராசிக்கு ஜென்மத்தில் குரு, நாலில் சந்திரன் புதன். வாகன கஷ்டம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞானங்கள் வருது. அந்த பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படிங்கிறது ஏதாவது ஞான மார்க்கத்தில் போவாங்க. ஆனால் பொருள் நஷ்டங்க. அந்த ஜென்மத்தில் குரு இருந்தாவே அது பார்த்திங்கன்னா ஏதாவது சிக்கனம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், கடைசியில் நிறையா செலவு இழுத்து விடும், மறதி வேறு ஏற்படும். அதனால் நஷ்டம் ஜாஸ்தி இன்றைக்கி. அடுத்தபடியாக தனுசு ராசி.
தனுசு ராசிக்கு ராசியிலேயே சனி சுக்கிரன், மூணில் சந்திரன் புதன், பன்னெண்டில் குரு. சகோதர வகையில் பொருள் செலவுங்க. இருப்பினும் சுப செலவு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை நடக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் இடம் கொடுக்காதீங்க. அடுத்தபடியாக மகரம். மகர ராசிக்கு பாருங்கள், ரெண்டில் சந்திரன் புதன், சனி பார்வை, பணம் தட்டுப்பாடுங்க. புத்திர வகையில் லாபம், தெய்வ தரிசனம். கடைசியாக கொஞ்சம் பணம் வருதுங்க இன்னைக்கு. அடுத்தது கும்பம். கும்பராசிக்கு பாருங்கள், தேவையில்லாத சிரமத்தை வரவழைச்சிக்கிட்டு தொழிலை கெடுத்துக்கிட்டு ஊர் சுற்ற வைப்பாங்க. காடு மலை இப்படி ஊர் சுற்றுவாங்க. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பயணங்க இன்னைக்கு. அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், பன்னெண்டில் சந்திரன் புதன், ஒம்பதில் குரு. இன்றைக்கி எக்கச்சக்கமான செலவுங்க. விரயத்தில் சந்திரன் இருக்கிறார்ல, தொழில் வகையிலையும் பிள்ளைங்க வகையிலையும் அப்படி நிறைய செலவு வரும். குரு வந்து நல்ல இடத்துல இருக்கிறதுனால தெய்வ அனுகூலம், இது மாதிரி கோயில் குளம் போகிறதெல்லாம் நடக்குங்க. அடுத்தபடியாக நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.